சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்ட அரங்கு இருக்கையில் அமர சொன்ன மதிமுக நிர்வாகிகளிடம் தன்னை கவுன்சிலராக வர சொல்கிறீர்களா என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கேட்டு சிரித்தது இணையத்தில் கவனம் பெற்றது. நீதிக்கட்சி நிறுவனர்களில் ஒருவரான சர்பிட்டி தியாகராஜர் நூற்றாண்டு நினைவு நாளையொட்டி சென்னை ரிப்பன் மாளிகையில் உள்ள அவரின் திருவுருவ படத்திற்கு வைகோ மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாமன்ற கூட்ட அரங்கை பார்வையிட்ட அவரை மதிமுக கவுன்சிலர்கள் இருக்கையில் அமர அழைத்து சென்றனர். அப்போது என்னை கவுன்சிலராக்க பார்க்கிறீர்களா என அவர் கிண்டலாக கேட்டார்.
எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் அமைச்சரவை மாற்றமே நடக்கவில்லையா என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கேள்வி எழுப்பியுள்ளார். EPSஐ கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், குடும்ப நலனுக்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்த பழனிசாமியின் அரசியல் வீழ்ச்சிக்கான கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டது என்றும், EPS ஆட்சியில் அமைச்சர்கள் உளறல் முத்துக்களை உதிர்த்தார்கள் என்றும் விமர்சித்துள்ளார். அமைச்சரவை மாற்றம் குறித்து பேசுவதற்கு EPSக்கு தகுதி இல்லை என்றும் RS Bharathi கூறியுள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.